நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மேடம், சரோஜா அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க.
அனு, நமக்கு அவங்க உதவி தேவைப்பட்டப்போ அவங்க கிட்ட போய் உதவி வாங்கிக்கிட்டோம். இப்ப அவங்க நமக்கு தேவையே இல்ல. அதனால அவங்க போன் எடுக்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்ல.
ஆனா இன்னும் தேர்தல் முடியவே இல்லையே. ஒருவேளை இந்த பொம்பளை மறுபடியும் உங்களை அசிங்கப்படுத்திட்டானா?
இனிமே அவங்களால நம்மள எதுவும் செய்ய முடியாது. ஒருவேளை அவங்க என் மேல சேத்த வாரி அடிக்க முயற்சி பண்ணா எல்லாரும் அவங்களதான் தப்பா நினைச்சுப்பாங்க. ஆம்,
மேம், பிஏ ஃபோன் பண்றாரு.
என்னன்னு கேளு.
ஹலோ. ஆ
இங்க பாருங்க சார், வெளி உலகத்திலயும் கொஞ்சம் அடி எடுத்து வைங்க. எத்தனை நாள் தான் ஏசிலே உட்காந்துட்டு இருப்பீங்க?
சரி, அப்ப கிளம்புறோம்.
மேடம், பிஏ ஃபோன் பண்ணாரு. ட்ராஃபி வேலைலாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு.
அனு, அந்த போலீஸ் அகாடமியில இருக்க ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி கொடு.
ஹலோ.
போலீஸ் ஆபீசரா?
ஆமா, நான் தான் பேசுறேன். உங்களுக்கு நான் என்ன சேவை செய்யணும்?
நான் கவிதா பேசுறேன். இந்த நேரத்துக்கு மினிஸ்டரோட கால் உங்களுக்கு வந்திருக்குமே. அவரும் நானும் பயங்கர க்ளோஸ்.
ஆமா, அவர் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணாரு.
உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி தேவை. ரொம்ப பெரிய வேலைலாம் இல்ல, அது வேற ஒன்றும் இல்ல. இன்னைக்கு நடக்க போற பதவியேற்பு விழால உங்களோட அந்த பெஸ்ட் கிரெடிட் டிராஃபிய அந்த சந்தியாக்கு கிடைக்க கூடாது. நீங்க என்ன ஏமாத்த மாட்டீங்கன்னு நான் நம்பலான்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நானும் உங்களை ஏமாத்த மாட்டேன். நீங்க இந்த தகவலை என்கிட்ட சொல்லும் போது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருப்பேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த காரியத்தை செய்யறதுனால உங்களுக்கும் நிறைய லாபம் இருக்கு. அந்த சந்தியா இன்னைக்கு வரைக்கும் அகாடமிக்ல ஒரு ரூல்ஸும் ஃபாலோ பண்ணதே இல்ல. இது உங்களுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு. நீங்க நினைக்கிறது சரி, சந்தியா நினைக்கிறது தப்புன்னு நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. இது உங்களுக்கு நிறைய லாபத்தை சம்பாதிக்கும். நீங்க கொடுக்க போற சந்தோஷத்துக்கு நான் இப்பவே வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க வேணா என் பேச்ச கேட்காம இருக்கலாம், ஆனா மந்திரியை சங்கடப்படுத்துற தப்ப செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம், ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க தான் சரோஜா கிட்ட சத்தியம் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த பெஸ்ட் கேடட் ட்ராஃபி கண்டிப்பா உங்க மருமகளுக்கு தான் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா அனு, நான் சொன்னேன்தான். பாலிட்டிக் பேஷன்ஸோட விளையாடுறாங்க. நீங்க எல்லாத்தையும் சீக்கிரமா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் உனக்கு எதுவும் புரியல.
எனக்கு அவங்க உதவி தேவைப்பட்டப்ப நான் அவங்க கிட்ட உதவி கேட்டேன். ஆனா இப்ப நமக்கு அவங்க உதவி தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவங்க ஆசையை நிறைவேற்றணும்? முதல்ல ட்ரெயின்ல, அப்புறம் பிள்ளையார் கோவில் தெருல இருக்க எல்லார் முன்னாடியே என்னை அவமானப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அந்த சந்தியா மருமக என்னை விட நல்லவன்னு சொன்னாங்க. சூர்யாக்கு அதை விட ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்க மாட்டான்னு சொன்னாங்க. இப்பதானே தெரிய போகுது அவங்க சந்தியா சிறந்தவளா இல்ல நானான்னு தெரிய போகுது. ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சந்தியாவே தலைமையில தூக்கி போட்டுப்பான்னு சொல்லுவாங்க. இப்ப அவளோட போஸ்டிங் நம்ம ஊரு இல்ல வெளியூர்ல கிடைச்சா அப்ப தெரியும் யார் அவங்க பிரச்சனைக்கு உதவி செய்யறதுன்னு. அப்ப அவங்க கண்டிப்பா என்கிட்ட உதவி கேட்டு வருவாங்க.
ஆபீசர்ஸ், இன்னைக்கு 11 மாசம் கழிச்சு நீங்க எல்லாருமே உங்க லட்சியத்தை அடைஞ்சிட்டீங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே பட்டம் அளிப்பு விழா, அதாவது கிராஜுவேஷன் செரிமோனி. இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆக போறீங்க. இந்த நாள் உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களை மாதிரி ட்ரைனர் ஆபீசர்ஸ்க்கும் ரொம்பவும் முக்கியமான நாள். இவ்வளவு கஷ்டமான ட்ரைனிங்க்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க ஒரு திறமையான ஆபீசர் ஆயிருக்கீங்க. இனிமே நீங்க இந்த நாட்டோட லா அண்ட் ஆர்டரை நிச்சயம் காப்பாத்துவீங்க. சட்டத்தை பாதுகாக்கிறவங்களாயிட்டீங்க. இந்த அகாடமி உங்களுக்கு நிறைய விஷயங்களை தந்திருக்கு. ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறதுக்கு நாங்க இங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள் உதவியா இருக்குங்கிறத நம்புறேன். ஆபீசர்ஸ், இன்னைக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் ஐபிஎஸ் ஆபீசர் ஆக போறீங்க. I am very proud of you. Congratulations.
Thank you sir.
Thank you sir.
நான் இந்த அகாடமில பல பேட்சஸ் ட்ரெயின் பண்ணிருக்கேன். ஆனா நியாயமா பார்த்தா நீங்க எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷல். நான் உங்க எல்லாரையும் என்னைக்குமே மறக்க மாட்டேன். உங்க எல்லாரையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த பெருமைய நீங்க உடைக்க மாட்டீங்கன்னு நான் பரிபூர்ணமா நம்புறேன். என்னோட பொறுப்பு இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து முடியுது. உங்களை நினைச்சு நான் எப்பவும் பெருமைப்படுற மாதிரி நீங்க நடந்துக்குவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா இப்போ என்னோட பெருமையெல்லாம் உங்க கடமையில தான் இருக்கு.
உங்களோட கிராஜுவேஷன் செரிமோனி சரியா 15 நிமிஷம் கழிச்சு கிரவுண்ட்ல ஆரம்பிக்க போகுது. நீங்க எல்லாரும் கிரவுண்ட்ல வந்து அசம்பிள் ஆயிடுங்க. போறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு தடவை உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஒரு ஆபீசரோட ஜேர்னி ஆரம்பிக்கிறது உண்மையிலேயே ரொம்பவும் ஸ்பெஷலான மொமெண்ட்னு சொல்லலாம். அதனால நீங்க எது மேல நம்பிக்கை வச்சிருந்தாலும் சரி, அதுக்கு நன்றி சொல்லுங்க, மனசார thanks சொல்லுங்க. ஏன்னா அதுதான் இன்னி வரைக்கும் உங்களை தைரியமா வாழ வச்சிருக்கு. உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான சாகசங்களை செய்ய தைரியம் கொடுத்திருக்கு. உங்களை சரியான பாதையில வழி நடத்திருக்கு. உங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியத்தை கொடுத்த அந்த கடவுளுக்கும் நீங்க கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். அவர் உங்களை சரியான பாதையில கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுத்திருக்காரு. நீங்க அந்த கடவுள்கிட்ட நீங்க இன்னொரு ரிக்வஸ்டையும் கேளுங்க. அவர் உங்களுக்கு உங்களோட கேரியர்ல எப்பவும் இதே மாதிரி சரியான பாதையில போகிற தைரியத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கங்க. Officers, relax. Wish you all the very best. Thank you, sir.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடவுளுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது கம்மி தான். ஆனால் கடவுளுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும் தாங்க இருக்கீங்க. நீங்கள் மட்டும் எனக்கு துணையாக இல்லாமல் இருந்திருந்தா என்னால் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. நீங்கள் எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு முதல் முதலாக நான் உங்களுக்கு தான் மனசார நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுவும் உங்களை நேரில் பார்த்து thanks சொல்லணும்னு என் மனசு ரொம்ப ஆசைப்படுது. எனக்கு என்னங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க? இப்போதான் நான் உங்களை பற்றி நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் எங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கீங்க. கடவுளுக்கு இப்பெல்லாம் நான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறது எல்லாமே எனக்கு கிடைக்குது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னோட ஆஃபீஸர் சார் இப்போதான் எங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொன்னாங்க. இன்னைக்கு எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான நாளா எங்கள் கனவு நிறைவேற போகுதுங்க. அதனால இந்த மாதிரி நேரத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த வெற்றிக்கு அவர் மட்டும்தானே காரணம். நானும் அதே மாதிரி கடவுளுக்கு thanks சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கும் thanks சொன்னேன்.
சந்தியா, கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டீங்கல்ல, போதும். அதுவே பெரிய விஷயம்தான். தேவையில்லாம என்ன எதுக்கு நடுவில் கொண்டு வராதீங்க. நான் ஒரு சாதாரண மனுஷன்.
இல்லைங்க, இந்த சாதாரண மனுஷன் இல்லாம இருந்திருந்தா நான் இப்ப இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன். எனக்கு எல்லாரும் கடவுள்கிட்ட அவங்க அவங்க சந்தோஷத்துக்காக தான் வேண்டுவாங்க. அவங்களோட ஆசைகள் நிறைவேறணும்னு நினைப்பாங்க. கடவுளே சுகதுக்கத்தை தாங்கிறதுக்கு எங்களுக்கு சக்தி கொடுன்னு கேட்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்க தான். அதுவும் எனக்காக செஞ்சிருக்கீங்க. நான் சில நாட்கள்ல பல முறை பலகீனமா இருந்திருக்கேன். ஆனா நீங்க தான் அப்பெல்லாம் என்னை தாங்கி பிடிச்சிருக்கீங்க. எனக்கு சரியான பாதையை நீங்க தான் காட்டியிருக்கீங்க. அப்படின்னா நீங்க தானே எனக்கு கடவுள். நான் உங்களுக்கு மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
அட என்ன சந்தியா, எனக்கு thanks சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன இதில் உங்களுக்கு சின்ன உதவி பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். சந்தியா, நான் வாழ்க்கையில் ஒன்று கற்றுக்கிட்டேன். ஒரு மனுஷனுக்கு எது பொருத்தமானதோ அது அவனுக்கு அமையும். நீங்கள் இதுக்கு பொருத்தமானவங்க. அதான் இன்னைக்கு ஐபிஎஸ் ஆகி நிற்கிறீங்க.
இல்லைங்க, நான் ஒத்துக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கனவு என் கண் முன்னாடி 24 மணி நேரமும் இருந்தது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டு நிலைமையை பார்த்ததுக்கப்புறம் நான் என்னோட கனவை மறக்கிறதா நல்லதுன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக கிடைச்சிருக்கீங்க. என்னோட சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு அடியிலையும் என்னோட கனவுக்காக எவ்வளோ போராடி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட கனவுக்கு நீங்கள் மறுபடியும் ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துருக்கீங்க. எனக்கு என் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தது இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு என் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தது.
இல்லை சந்தியா.
என்னங்க, எல்லாரும் கனவு காண்றது வழக்கம்தான். ஆனால் பொண்டாட்டியோட கனவை சொந்த கனவாக நினச்சி அதை எப்படி நிறைவேற்றி காட்டுறதுங்கிறது ஒரு சாதாரண மனுஷனால செய்யவே முடியாது. அதனால நீங்க எனக்கு கடவுள்னா கடவுள் மட்டும்தான்.
என்ன சந்தியா?
இல்லைங்க, நீங்க எதுவும் பேச வேண்டாம். என்ன பேச விடுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you so much.
ஆண்டவா ராமா, இந்த சூர்யாவும் போனை எடுக்க மாட்டேங்கிறா, கவிதாவும் எடுக்க மாட்டேங்கிறா. அங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியலையே. இந்த சந்தியாவுக்கு கப்பு கிடைச்சதா இல்லையான்னு தெரியலையே.
நீ அமைதியா இரு சரோஜா. வா, வந்து உட்காரு சரோஜா. அந்த கப்பு கிடைச்ச உடனே சூர்யா உனக்கு தான் முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லுவான்.
இந்த கவிதா என்னோட போனை ஏன் கட் பண்ணிக்கிட்டே இருக்கா? அவ யார்கிட்டயாவது பேசி வச்சிருக்காளா இல்லையான்னு அவ போன் எடுத்து பேசினாதானே எனக்கு தெரியும். இப்ப நான் என்ன பண்றது?
என் கூட கொஞ்சம் வாங்க.
எங்க எங்க சரோஜா? அட பதிலே சொல்லாம போறா. சரோஜா.
இன்று ஒரு முக்கியமான நாள். IPS officers batch number 2014-15 parade மைதானத்தில் பட்டமளிப்பு விழாவுக்கு என்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெருமையான நாளை அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்னைக்கும் மறக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது போலீஸ் பேண்டோட சேர்ந்து பட்டதாரிகள் பரேட் மைதானத்துல கலந்துகிட்ட எல்லாரும் இன்னைக்கு பாஸ் அவுட் ஆக போறாங்க. அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பரேடுடைய கமாண்டர் ஆபீசர் சந்தியா, அப்புறம் second hand commander professional officer Zakir, 3 குரூப்பா இந்த பரேட் மைதானத்துல வந்துகிட்டு இருக்கு. இந்த நாள் ஒரு போலீஸ் ஆபீசருடைய வாழ்நாள்ல ரொம்ப பவித்திரமான நாளா கருதப்படுது. மக்களுக்கு சேவை செய்ய தன்னை அர்ப்பணிச்சுக்கிறதுக்காக இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. பரேடோட அலைன்மெண்ட்டுக்கு 3 குரூப்பும் வந்தாச்சு. எல்லாரும் அவங்கவங்க இடத்துல நிக்க போறாங்க. இன்னைக்கு பரேடோட கமாண்டர் சந்தியா அவர்கள்.
Parade done. All the officers, left turn.
இங்க வந்திருக்கிற எல்லா குரூப்பும் இங்க சிறப்பு விருந்தினரா வந்திருக்கிறவருக்கு பரேட் மரியாதையை செய்யணும்.
Parade Kulalai chal. Parade Baju chal.
இன்னைக்கு நடக்க போற பதவியேற்பு விழால உங்களோட அந்த பெஸ்ட் கிரெடிட் டிராஃபிய அந்த சந்தியாக்கு கிடைக்க கூடாது. எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீங்க மந்திரியை சங்கடப்படுத்த மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
Welcome sir.
IPS batch number 2014-15 பட்டமளிப்பு விழாவுக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் வந்துகிட்டு இருக்காரு. அவர்தான் மரியாதைக்குரிய மந்திரி பி ரெட்டி அவர்கள்.
Parade Shanti Shet.
Parade! Dhanya salute! Salami! Parade! Gandeshat! Parade! Bajoshat! Police training அகாடமியோட இந்த parade IPS batch number 2014 and 15 உங்களுக்கு மரியாதை செலுத்த தயாராக இருக்கிறோம்.
சிறப்பு விருந்தினரோட director of police training academy IPS officer அக்ரிமாவும் உடன் பரேட் கமாண்டர் சந்தியா அவர்களும் பரேடிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரத போலீஸ் சேவையில் அடியெடுத்து வைக்கும் அதிகாரிகளை பார்த்துவிட்டு மேடைக்கு திரும்புகிறார் நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள். அவரை மனமாற வரவேற்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மைதானத்தில் நம் நாட்டினுடைய தேசிய கொடியை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கின்ற எல்லா விருந்தினர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த கொடியை நடும்பொழுது கொடிக்கு மரியாதை கொடுக்க அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். சீருடையில் இருக்கும் அதிகாரிகள் கொடிக்கு மரியாதை செலுத்துவார்கள்.
Parade! Rashtriya salute! Permission! Parade! Condition! Parade! Bajushit! Parade! Badalshit!
இந்த பாரத போலீஸ் சேவையின் பட்டமளிப்பு விழாவில் ஆபீசர்களுக்கு, பெயர் பெற்ற அதிகாரிகளுக்கு நம் நாட்டின் மூவண்ண கொடியை தொடும் வாய்ப்பு கிடைக்கிறது. இன்று பாரத போலீஸ் சேவையின் பேட்ச் நம்பர் 2014-15 பட்டமளிப்பு விழா. இது வரலாற்று சிறப்புமிக்க நாள். பாரத போலீஸ் சேவையில் இந்த 40 சிறந்த அதிகாரிகள் இனி நம் நாட்டின் சட்டத்தை காக்கும் கடமையை செய்ய போகிறார்கள். அவர்களுடைய தாய் தந்தையினர், குரு, பள்ளி ஆசிரியர்களுக்கும். ஏனென்றால் இப்படி ஒரு வீர சிப்பாய்களை நாட்டின் சேவைக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். இவர்கள் எதிர்காலத்தில் முழு ஈடுபாட்டோடு இந்த பூமி தாய்க்கு சிறந்த சேவை செய்வார்கள். இங்கிருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த நாள் இந்த பாரத காவல்துறையில் உங்களை ஒரு சிறந்த அதிகாரிகளாக வாழ்நாள் முழுவதும் ஆணிவேரை போன்று ஊன்றி நிற்க வைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். அவர்களுக்கு நாட்டை பாதுகாக்க புது புது பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பாரத போலீஸ் சேவையில் அடியெடுத்து வைக்கும் இவர்கள்தான் நம் நாட்டை காப்பாற்றுவார்கள் என்பதற்கான அடையாளம் என்று நான் கூறுவேன். நாட்டிற்காக முழு மனதுடன் ஏற்கும் இந்த உறுதி வாழ்நாள் முழுவதும் இவர்கள் நினைவிலேயே இருக்கும். பாரத போலீஸ் IPS அதிகாரி இப்பொழுது இந்த வீரர்களுக்கு உறுதிமொழியை கூறுவார்கள்.
நான் ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர் ஆகாம விட மாட்டேன்.
நீங்க வேணும்னா பாருங்க, ஒரு நாளைக்கு உங்க பொண்ணு இந்த கையால கேப்பை போட்டுக்கிட்டு இந்த கையால இந்த பெண்ணை வச்சு பெரிய பெரிய ஃபைல குட்டி குட்டி கையெழுத்து போடுவேன். அப்பா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு உங்களோட கனவு நிறைவேறிடுச்சுப்பா. உங்க சந்தியா இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா உறுதி எடுத்துக்க போறாப்பா. இன்னைக்கு நீங்க தலை நிமிர்ந்து உங்க பொண்ணை பெருமையா நினைக்கலாம். உங்களோட பாராட்டு எனக்கு எப்பவுமே தைரியத்தை தான் கொடுக்கும், என்னைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.